அரசியல்ல எந்த ஒரு தமிழனுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பே கிடைச்சதே கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர் பக்கத்திலேயே நம்ம அண்ணாமலை அவருக்கு யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய பதவி. ஸோ இதை கேட்டு ஒட்டுமொத்தமாக அதிமுக திமுக முக்கியமாக நம்ம தமிழக அரசியல்லே மிகப்பெரிய அளவில் தற்போது ஆடி போயிருக்கு. அதாவது அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவராக அவர் தொடர்ந்து சிறப்பாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனாலுமே அவருடைய அந்த பதவிக்காலம் மூன்று ஆண்டு நிறைவடைஞ்ச உடனே அண்ணாமலை அவரை பதவியில் இருந்து நீக்கிட்டு திரு நயினார் நாகேந்திரன் அவரை பாஜக தலைவராக பதவி அவருக்கு தரப்பட்டிருந்தது. ஸோ இது தமிழக பாஜகவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அண்ணாமலை அவரை கண்டிப்பாக பாஜக தலைவர் பதவியில இருந்து நீக்கக்கூடாது அப்படின்னு மக்கள்ல இருந்து பாஜக தொண்டர்கள் எல்லாருமே இந்த முடிவுக்கு எதிர்ப்பை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட அமிட்ஷா அவர்கள் ரொம்ப பெரிய ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. அண்ணாமலை அவர்கிட்ட இருந்து தலைவர் பதவியை பறிக்கப்பட்டிருந்தாலும் அடுத்தபடியா பாஜகவில் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய உயர் பதவி நிச்சயமா அண்ணாமலை அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அமிட்ஷா வாக்குறுதியையும் கொடுத்தாரு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் நம்ம மதுரைக்கு வந்திருந்த அமிட்ஷா அவர்கள் அண்ணாமலை தலைவர் பதவியில இருந்து அவர் கீழே இறங்கினதுக்கு அப்புறமா கூட மக்கள் கிட்டையும் தொண்டர்கள் கிட்டையும் அண்ணாமலை அவருக்கு எவ்வளவு பெரிய மரியாதை இமேஜ் இருக்கு, அண்ணாமலை அவர் மேடைக்கு வரார்னா மக்கள் தொண்டர்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு அவருக்கு வரவேற்பு ஆரவாரம் தராங்க அப்படின்னு கண் முன்னாடியே பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு மெய் சிலிர்த்து போனாரு அமிட்ஷா. ஸோ இந்த விஷயத்தை அப்படியே டெல்லிக்கு போன அமிட்ஷா நேரடியாக அப்படியே மோடி அவர் காதலியே போட்டிருக்காரு. அண்ணாமலை பதவி இறங்கினதுக்கு அப்புறமா கூட தமிழக மக்கள் தொண்டர்கள் எல்லாருமே அண்ணாமலை அவரை ஒரு சூப்பர் ஹீரோவாக தான் தொடர்ந்து எல்லாருமே பார்க்குறாங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை நேரடியாக மோடி அவர் காதுக்கே கொண்டு போயிருக்காரு அமிட்ஷா. ஸோ இந்த புகழை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவருக்கு மிகப்பெரிய பதவி கொடுக்கணும் அப்படின்னு மோடி அவர்களும் தற்போது உறுதியாக இருக்காரு அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தான் பாஜக தேசிய தலைவராக இருக்கிற நட்டா ஏற்கனவே ஒரு வருஷம் அவர் அவருடைய தேசிய தலைவர் பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு தான் அவர் அந்த பதவியில் இருக்காரு. அந்த பதவி அண்ணாமலை அவருக்கு நிச்சயமாக தரப்படும் அப்படின்னு தான் கடந்த சில நாட்களாக டெல்லி வட்டாரங்கள் இந்த தகவலை உறுதி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தற்போது மோடி அவர்கள் அண்ணாமலை அவருக்கு அதை விட மிகப்பெரிய பதவி தர தற்போது மோடி அவர்கள் முக்கியமாக அண்ணாமலை அவரை தன்னுடைய பக்கத்திலேயே வச்சுக்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய பதவியை அண்ணாமலை அவருக்கு தர முடிவு எடுத்திருக்காரு. அதாவது பாஜக தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இந்த உயரியல் பதவியை பாஜகவில் அண்ணாமலை அவருக்கு தர மோடி அவர்கள் முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு தற்போது டெல்லி வட்டாரங்கள் இந்த தகவலை தற்போது ஏறக்குறைய உறுதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது இதுக்கு முன்னாடியாவது தேசிய தலைவர் அப்படிங்கிற பதவியை விட தற்போது தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இந்த பதவி ஏறக்குறைய அண்ணாமலை அவர்கள் மோடி அவர்கிட்டயே முக்கியமான ஆலோசனை கூட்டம் இது எல்லாமே நடக்கிறப்ப மோடி அவர் அருகிலேயே கண்டிப்பா அண்ணாமலை அவர் இருக்கக்கூடிய இந்த பதவியை தற்போது அண்ணாமலைக்கு தர முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள் தற்போது இந்த தகவலை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பதவி மட்டும் கிடையாது, கூடவே இன்னொரு முக்கியமான பதவியும் அண்ணாமலை அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது தென் மாவட்டம் தேர்தல் பொறுப்பாளர் அப்படிங்கிற இந்த முக்கியமான பதவியும் அண்ணாமலை அவருக்கு தர முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் பாஜக தேசிய பொதுச் செயலாளர், அதுக்கப்புறமா தென் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர், இந்த இரண்டு முக்கியமான பதவியும் தற்போது அண்ணாமலை அவருக்கு தர இருக்கிறது. உண்மையாகவே ஒரு தமிழனா தேசிய அளவில் இந்த மிகப்பெரிய பதவி அண்ணாமலை அவருக்கு கிடைக்கிறது நிச்சயமா மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது கண்டிப்பா அதிமுக அதே போல திமுக இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலாக தான் இது கண்டிப்பாக இருக்கும்.